சிவபெருமானின் பஞ்சபூத ஸ்தலங்கள். பஞ்சம் என்பது ஐந்து என்ற எண்ணிக்கையை குறிக்கும். உலகிலுள்ள அனைத்து உயிர்களும் பொருட்களும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களால் ஆனவை. சிவபெருமான் இந்த ஐந்து பூதங்களின் வடிவில் அருள் புரியும் தலங்கள்தான் பஞ்சபூத தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இத்தலங்களில் உள்ள மூலவர் சிவபெருமான், சிவலிங்கங்கள் பஞ்சபூதங்களின் பெயராலே அழைக்கப்படுகின்றார்கள். ஒவ்வொரு சிவஸ்தலமும் ஒரு வரலாறு காரணமாகவும் ஏதேனும் ஒரு தன்மையினாலும் அல்லது இயற்கையான நிலவரத்தினாலும் ஒரு பூதத்திற்கு உரிய கோவிலாக விளங்குகின்றனர். பஞ்சபூதங்களும் அந்த பூதத்திற்கு உரிய திருக்கோவில்களும். நிலம் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில் காஞ்சிபுரம். நீர் ஜம்புகேஸ்வரர் திருக்கோவில் திருவானைக்காவல் திருச்சி. நெருப்பு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலை. காற்று ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவில் ஸ்ரீ காளஹஸ்தி. ஆகாயம் சிதம்பரம் நடராஜர் திருக்கோவில் சிதம்பரம். பஞ்சபூத தலங்கள் ஒவ்வொன்றை பற்றியும் ஒவ்வொரு பதிவாக நாம் பார்க்கலாம். அப்படி இந்த முதல் பதிவில் பஞ்சபூத தலங்களில் முதன்மையான ஸ்தலமான பிருத்வி நிலத்திற்குரிய ஸ்தலமாக விளங்குகின்ற காஞ்சிபுரம் அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலை பற்றி முழுமையாக பார்க்கலாம். ஏகாம்பரேஸ்வரருடைய தல வரலாறு, சுந்தரர் பெற்ற அருள், ஒற்றை மாமரத்தின் அதிசயம் மற்றும் தல சிறப்புகள் அனைத்தையும் விரிவாக காணலாம்.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க.
ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில் பழைய சமய நூல்களில் திருக்கச்சி ஏகம்பம் என குறிப்பிடப்படுகின்றது. மூலவர் ஏகாம்பரநாதர் ஏகாம்பரேஸ்வரர், தாயார் காமாட்சி ஏறவார்குழலி. தல விருட்சம் மாமரம், தீர்த்தம் சிவகங்கை, ஊர் காஞ்சிபுரம். தல வரலாறு. கைலாயத்தில் சிவபெருமான் யோகத்தில் இருந்தபோது அம்பாள் அவரது இரண்டு கண்களையும் விளையாட்டாக தன் கைகளால் மூடினார்கள். இதனால் கிரகங்கள் இயங்கவில்லை, சூரியனும் உதிக்கவில்லை, உலகம் இருண்டு இயக்கம் நின்றது. தவறு செய்து விட்டதை உணர்ந்த அம்பாள் சிவபெருமானிடம் தன்னை மன்னிக்கும்படி வேண்டினார்கள். அவரோ செய்த தவறுக்கு தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும், எனவே பூலோகத்தில் தன்னை எண்ணி தவம் செய்து வழிபட விமோச்சனம் கிடைக்கும் என்றார். அம்பாள் தவம் செய்ய ஏற்ற இடத்தை கேட்க இந்த தலத்திற்கு அனுப்பினார். இங்கு வந்த அம்பாள் ஒரு மாமரத்தின் அடியில் மணலால் லிங்கத்தை பிடித்து வைத்து பஞ்ச அக்னியின் மத்தியில் நின்றபடி தவம் செய்தார். அவரது தவத்தை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் தன் தலையில் சூடிக்கொண்டிருக்கும் கங்கையை பூமியில் ஓடவிட்டார்.
கங்கை வெள்ளமாக பாய்ந்து வர தான் பிடித்து வைத்த லிங்கம் கரைந்துவிடும் என அஞ்சிய அம்பாள் லிங்கத்தை மார்போடு அணைத்து கொண்டு காத்தார்கள். அம்பாளின் பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் அவர்களுக்கு காட்சி தந்து பாவத்தை மன்னித்தருளி திருமணம் செய்து கொண்டார். அம்பாள் அணைத்த சிவபெருமான் என்பதால் சுவாமிக்கு தழுவ குழைந்த நாதர் என்ற பெயரும் இருக்கின்றது. அம்பாள் கட்டி அணைத்த தடம். காமாட்சி அம்பாள் பூஜித்த மணல் சிவலிங்கமே மூலஸ்தானமாகும். அம்பாள் கட்டி அணைத்ததற்கான தடம் இன்னும் லிங்கத்தில் உள்ளது என்பது தனி சிறப்பு. Prithvi Sthalam. பஞ்சபூத தலங்களின் முதன்மையான இந்த தலம் மணல் நிலத்திற்குரிய ஸ்தலமாகும். கருவறையில் சுவாமி மணல் லிங்கமாகவே இருக்கின்றார். இவரது மேனியில் அம்பாள் கட்டி அணைத்த தடம் காணப்படுகின்றது. இவருக்கு புனுகு மற்றும் வாசனை பொருட்கள் பூசி வெள்ளிக்கவசம் சாற்றி வழிபடுகின்றனர். அபிஷேகங்கள் ஆவுடையாருக்கே நடக்கின்றது. சிவபெருமான் இத்தலத்தில் அம்பாளுக்கு அருள் புரிவதற்காக கங்கையையும் ஆழகால விஷத்தின் உஷ்ணத்தால் கருப்பு நிறமாக மாறிய மகாவிஷ்ணுவை குணப்படுத்த தலையை அலங்கரிக்கும் பிறை சந்திரனையும் பயன்படுத்தி இருக்கிறார். தன் திருமுடியில் இருக்கும் கங்கை சந்திரன் இருவருக்கும் சிவபெருமான் இந்த தலத்தில் பணி கொடுத்திருப்பது சிறப்பானது. இங்கு மற்ற கோவில்களைப் போல அம்பாளுக்கு என்று தனி சன்னதி கிடையாது. சுந்தரருக்கு அருள். இது முக்தி தரும் தலங்களில் முதன்மை பெற்றது. ஒரு நாள் கைலாயத்தில் பார்வதி தேவிக்கு தொண்டு செய்த அனிந்திகை பூலோகத்தில் ஞாயிறு எனும் தலத்தில் சங்கிலியார் என்ற பெயரில் பிறந்து சிவபணி செய்து கொண்டிருந்தார். சிவத்தல யாத்திரை சென்ற சுந்தரர் இந்த தலத்திற்கு வந்தபோது சங்கிலியாரை இரண்டாவது மனைவியாக மணந்து கொண்டார். திருமணத்தின் போது அவரை விட்டு பிரிந்து செல்ல மாட்டேன் என்று மகிழ மரத்தின் சாட்சியாக சத்தியம் செய்து கொடுத்தார். ஆனால் அவர் சத்தியத்தை மீறி திருவாரூருக்கு சென்றதால் கண் பார்வையை இழந்தார். பார்வையில்லாத நிலையிலும் சிவத்தல யாத்திரையை தொடர்ந்த சுந்தரருக்கு திருவெண்பாக்கத்தில் ஊன்றுகோல் கொடுத்த சிவபெருமான் இந்த தலத்தில் இடது கண் மட்டும் தெரியும்படி அருள் செய்தார். எனவே இத்தலத்தில் வேண்டிக் கொண்டால் அறியாமல் செய்த தவறுக்கு மன்னிப்பு கிடைக்கும், கண் தொடர்பான நோய்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானிடம் இடது கண் பெற்ற தலம் திருக்கச்சூர் ஊன்றுகோல், காஞ்சி இடக்கண், திருவாரூர் வலக்கண். திருக்குறிப்பு தொண்ட நாயனார், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், கழற்சிங்க நாயனார் ஆகியோரின் அவதார ஸ்தலம் மற்றும் சாக்கிய நாயனார் முக்தியடைந்த தலம் இதுவாகும். தல வெண்பாக்களை பாடிய ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், திருக்குறிப்பு தொண்ட நாயனார், சாக்கிய நாயனார் ஆகிய நாயன்மார்கள் ஆவர். இந்த கச்சி ஏகாம்பரத்திற்கு மாத்திரம் திருமுறைகளில் 12 பதிகங்கள் இருக்கின்றது.
அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வரும் தேவாரத்தில் பாடப்பட்ட தலம் இது. இவ்வூரில் கச்சி ஏகாம்பரத்துடன் கச்சி மேற்றளி, கச்சி ஓணகாந்தன்றளி, கச்சி நெறிக்காரைக்காடு, கச்சிய நேக தங்காவதம் எனும் தேவாரம் பெற்ற கோவில்களும் கச்சி மயானம் எனும் ஒரு வைப்புத்தலமும் ஆக 6 கோவில்கள் இருக்கின்றது. இவைகளுள் கச்சி மயானம் திருக்கச்சி ஏகாம்பரம் கோவிலில் கொடிமரத்திற்கு முன்பு உள்ளது. ஒற்றை மாமரம். ஏகாம்பரேஸ்வரர் கருவறைக்கு பின்பும் பிரகாரத்தில் மாமரம் ஒன்று உள்ளது. இம்மரத்தின் அடியில் சிவபெருமான் அம்பாளுடன் அமர்ந்த கோலத்தில் சோமஸ்கந்த வடிவில் இருக்கிறார். அம்பாள் நாணத்துடன் தலை கவிழ்ந்தபடி சிவபெருமானை நோக்கி திரும்பியிருக்கிறார்கள். இதனை சிவபெருமான் திருமண கோலம் என்கின்றார்கள். அம்பாள் தவம் செய்த போது சிவபெருமான் இம்மரத்தின் கீழ்தான் காட்சி தந்து மணம் முடித்தாராம். இம்மரத்தின் பெயராலேயே சுவாமி ஏகாம்பரேஸ்வரர், ஏகம் ஒரு, ஆம்ரம் மரம் எனப்படுகிறார். இதனை வேத மாமரம் என்று அழைப்பர். இந்த மாமரம் சுமார் 3500 ஆண்டுகளுக்கு முந்தையது. மிகவும் புனிதமானது. 4 வேதங்களை 4 கிளைகளாக கொண்ட இந்த தெய்வீக மாமரம் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு ஆகிய நால்வகை சுவைகளை கொண்ட கனிகளை தருகிறது. குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் இம்மாமரத்தின் கனியை உண்டால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். வரலாறு. முதல் முதலில் பல்லவர்களே இந்த கோவிலை கட்டியுள்ளார்கள் என்பதற்கு சான்றாக பல்லவர் கால சிற்பங்கள், கல்வெட்டுகள் இருக்கின்றது. பின்னர் சோழர்களால் புனரமைக்கப்பட்ட கோவில் வளர்ச்சியடைந்தது. இந்த கோவிலில் கிழக்கு கோபுரமான ராஜகோபுரம் 58.5 மீட்டர் உயரமும் 9 அடுக்குகளையும் கொண்டது. இதனை விஜயநகரத்தை ஆண்ட கிருஷ்ணதேவராயர் கிபி 1509ஆம் ஆண்டு கட்டியுள்ளார் என்பது குறிப்பிடப்பட்டது. மேலும் இக்கோவிலில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தையும் கிருஷ்ணதேவராயர் கட்டியுள்ளார். இந்த கோவிலில் மொத்தம் 5 பிரகாரங்கள் உள்ளது. சிவன் கோவிலுள் திவ்ய தேச கோவில். நிலா திங்கள் துண்டான் திவ்ய தேசம். திருப்பாற்கடலில் அமிர்தம் கடைந்தெடுக்கும் காலத்தில் மகாவிஷ்ணு மேல் ஏற்பட்ட வெப்பம் நீங்குவதற்காக ஈசான பாகத்தில் தியானம் செய்து சிவபெருமானுடைய சிரசிலிருந்து சந்திர ஒளி விஷ்ணு பகவான் மேல் பட்டு வெப்பம் நீங்கி சாந்தி அடைந்ததால் நிலா திங்கள் துண்டான் எனும் பெயர் பெருமாளுக்கு உண்டானது. நிலா துண்ட பெருமாள் எனும் பெயர் பெற்றார் பெருமாள். மிகவும் அழகிய மண்டபங்கள், சுற்று பிரகாரங்களை கொண்ட கோவில் இது என்பதால் சிவபெருமானின் கோவிலுக்குள் மகாவிஷ்ணுவின் திவ்யதேச கோவில் அமைந்துள்ளது சிறப்பு.
இத்தல விநாயகர் விகட சக்கர விநாயகர் என்ற திருநாமத்துடன், முருகன் மாவடி கந்தர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கின்றனர். பிரார்த்தனை. தை மாத ரத சப்தமி தினத்தில் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுகிறது. இந்நாளில் சுவாமியை தரிசனம் செய்தால் பாவம் தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. இத்தலத்தில் அம்பாளின் வேண்டுதல் சிவபெருமானிடம் சித்தி ஆனதால் வரும் பக்தர்களின் வேண்டுதல்களும் அனைத்தும் சித்தியாகிறது. திருமண வரம், குழந்தை வரம் ஆகியவை இத்தலத்து பக்தர்களின் முக்கிய பிரார்த்தனை ஆகும். இந்த தலத்தில் சிவபெருமானை வணங்கினால் முக்தி கிடைக்கும். திருமணத்தலம் என்பதால் இங்கு திருமணம் செய்து கொள்ள ஏராளமான பக்தர்கள் வருகின்றனர். சுவாமி, அம்பாள் ஆகியோருக்கு வேஷ்டி சேலை படைத்து அன்னதானம் செய்து அபிஷேக ஆராதனைகள் இந்த தலத்திற்கு வரும் பக்தர்கள் முக்கிய நேர்த்தி கடனாக செய்கின்றார்கள். திருவிழா. பங்குனி உத்திர பெருவிழா 13 நாட்கள் நடைபெறும். வெள்ளி ரதம், வெள்ளி மாவடி சேர்வை, தங்க ரிஷபம் ஆகியவை விசேஷம். இத்திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவர். பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷ நாட்களில் கோவிலில் பக்தர்கள் வருகை பெருமளவில் இருப்பது சிறப்பு. தமிழ் ஆங்கில வருடப்பிறப்பு, தீபாவளி, பொங்கல் ஆகிய விசேஷ நாட்களில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்வார்கள். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 12:30 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரை திறந்திருக்கும். எனவே நாமும் இத்தகைய சிறப்பு வாய்ந்த பஞ்சபூத தலங்களில் முதல் தலமான பூமி ஸ்தலமான ஏகாம்பரேஸ்வரர் கோவிலை சென்று தரிசனம் செய்து சிவபெருமானின் பேரருளை பெறுவோம். அடுத்த பதிவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் இரண்டாவது ஸ்தலமான நீருக்குரிய ஸ்தலமான ஜம்புகேஸ்வரர் திருக்கோவில் திருவானைக்காவல் திருச்சி பற்றிய வரலாற்றை பார்க்கலாம்.
சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.